எங்கேயாவது போனாங்கனாக்கா பார்த்திங்கனாக்கா அது ஒரு பேக்காகவே எடுத்துகிட்டு போவாங்க. அதில் நிறைய தண்ணி ஊற்றி வச்சு குடிச்சிருக்காங்க. அதே மாதிரி உள்ளே நிறைய பொருள்கள் போட்டு வச்சுருக்காங்க. முக்கியமாக கஜானாவாக பயன்படுத்தியிருக்கார்கள், காசு போட்டு வச்சுருக்காங்க. இந்த சுரக்குடுக்கைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எதனால் அந்த காலத்தில் செஞ்சாங்க, அது எதனால் அது அதிகமாக யூஸ் பண்ணாங்க. அரிசி கொட்டி வச்சுருப்பாங்க. எதெல்லாம் அதில் உள்ளே போடுறாங்களோ அது சுரந்து கொண்டே இருக்கும். அதனால் சுரைக்காய். இன்றைக்கி இந்த பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்திங்கன்னா சுரைக்காய். மருத்துவம் என்ன சுரைக்காய். வீட்டில் வந்து வற்றாமல் செல்வம் பெருகணுமா சுரைக்காய். ஆக சுரைக்காயை நம்ம முன்னோர்கள் அவ்வளோ அழகாக பயன்படுத்தியிருக்காங்க. அதை பதப்படுத்தி இன்றைக்கி நிறையாவே விற்கிது. ஆன்லைனில் கூட நீங்கள் வந்து சுரைக்காய் சுரக்குடுவை அப்படின்னு போட்டிங்கனாக்கா உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா ரொம்ப சிம்பிள், மேலே கட் பண்ணி காய வச்சிட போகிறீங்க. நல்லா காஞ்ச பிறகு உள்ளே இருக்கக்கூடிய அந்த சதையெல்லாம் தானாக காஞ்சி வந்துடும், எடுத்துட போகிறீங்க. அதை நல்லா ஷைன் பண்ணி வைக்க போகிறீங்க. ஒன்று அரிசியை, பச்சை அரிசியை நிரப்பி வச்சுருங்க. இன்னொன்று வந்து காசு பணம் போட்டு வச்சுக்கோங்க. இனி உங்களுக்கு என்னென்னலாம் செய்யணும்னு ஒரு வேலை வச்சுருப்பீங்கள, அதுக்கு எழுதி போடுற லெட்டர் மாதிரி எழுதி உள்ளே போட்டு மேலே எதாவது மூடி வச்சுருங்க. இது எல்லாமே நடக்கும். ஜீவகாந்த சக்தி. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய முன்னோர்கள் இந்த கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போயும் பார்க்கலாம், முன்னாடி நம்மளுடைய தாத்தா பாட்டிகள் இதை யூஸ் பண்ணாதவங்களே இருந்திருக்க மாட்டாங்க. என்ன ஒரு பொருள்? சுரக்குடுக்கை அப்படிம்பாங்க அந்த காலத்தில். இன்றைக்கி வந்து சுரக்குடுவை அப்படின்னு சொன்னால் புரியுது. அப்போ என்ன பண்ணுவாங்க, சுரக்காவை கட் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு அது உள்ளே இருக்கக்கூடிய திங்ஸ்லாம் எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். எங்கேயாவது போனாங்கனாக்கா பார்த்திங்கனாக்கா அது ஒரு பேக்காகவே எடுத்துகிட்டு போவாங்க. அதில் நிறைய தண்ணி ஊற்றி வச்சு குடிச்சிருக்காங்க. அதே மாதிரி உள்ளே நிறைய பொருள்கள் போட்டு வச்சுருக்காங்க. முக்கியமாக கஜானாவாக பயன்படுத்தியிருக்கார்கள், காசு போட்டு வச்சுருக்காங்க. இந்த சுரக்குடுக்கைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எதனால் அந்த காலத்தில் செஞ்சாங்க, அது எதனால் அது அதிகமாக யூஸ் பண்ணாங்க. அரிசி கொட்டி வச்சுருப்பாங்க. எதெல்லாம் அதில் உள்ளே போடுறாங்களோ அது சுரந்து கொண்டே இருக்கும். அதனால் சுரைக்காய். சுரைக்காய் அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா நீங்கள் அரிசி போட்டிங்கன்னா அது அரிசி வந்து வற்றாத அங்கே வந்து வீட்டில் வந்து அன்னபூர்ணி குடியிருப்பாள், மீன்ஸ் சாப்பாட்டுக்கு பிரச்சனை இருக்காது, பஞ்சம் இருக்காது. அந்த வீட்டை எப்படியோ அந்த வீட்டில் அரிசி இருக்கும். அதில் தங்கம் நகைகள் போட்டு வச்சிங்கன்னா தங்கம் பெருகும். காசு பணம் போட்டு வச்சிங்கன்னா காசு பணம் பெருகும். எதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறோமோ அதை எழுதி உள்ளே போட்டு லாக் பண்ணி வச்சிங்கன்னா நடக்கும். சுரைக்காய் என்பது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அதாவது அழகாக சொல்லுவாங்க, அதாவது கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா உப்பு சத்து அதிகமாக இருக்கும், கிரியாட்டின் அதனால் அதிகமாகிட்டே இருக்கும், ரத்தத்தில் வந்து ஊறிக்கிட்டே இருக்கும், யூரினில் ஊறிக்கிட்டே இருக்கும். அதனால் அழகான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க சூப்பராக அந்த காலத்தில். அதாவது ஏதாவது சொன்னால் சுரக்காய்க்கு உப்பு இல்லை அப்படிம்பாங்க. சுரக்காய்க்கு உப்பு இல்லை அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் எவ்வளோ பெரிய மருத்துவ வார்த்தை தெரியுங்களா? சுரக்காயை சாப்பிட்டா உடம்புல உப்பு தேவையான அளவு இருக்கும், தேவையில்லாதெல்லாம் யூரினோட ஓடிடும்.
சுரக்காய் சாப்பிட்டவர்களுக்கு உப்பு சத்துனா அதிகமாக இருக்காது, பேலன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த கிரியாட்டின் குறையும், யூரியா குறையும். அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் சுரக்காய் மருத்துவத்தில், மகத்துவத்தில். அதோட ஓடுக்கு தேங்காய் ஓடு எப்படி, தேங்காய் சிரட்டை எப்படி, அதேமாதிரி சுரைக்காய்க்கு அவ்வளோ பெரிய. அதனால தான் அந்த காலத்தில் வந்து தோட்டத்தில் சுரைக்காய் அதிகமாக போடுவாங்க. சுரைக்காய் தோட்டத்தில் இருக்கும்போது மற்ற செடிகள்லாம் சூப்பராக வளரும். தோட்டம் என்றைக்குமே நிறைஞ்சே இருக்கும், பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு எனர்ஜி இருக்கும். சுரக்காய் தோட்டத்துக்குள்ளே சேர் உட்காந்து போட்டு பாருங்கள், ஏதோ ஒரு ரூபத்தில் நீங்கள் வந்து ஹீல் ஆகிட்டே இருப்பீங்க. ஏன்னா சுரக்காயோடைய சக்தி அந்த மாதிரி. அது வந்து மின்காந்த அலைகளை இழுக்கக்கூடியது, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு இழுக்கக்கூடியது. அந்த சுரக்காயை காலையில் ஒரு சின்ன சின்ன பீஸ் எடுத்து ஜூஸாக சாப்பிட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா உடம்புக்கு தேக ஆரோக்கியம், குளிர்ச்சி பேலன்ஸாக இருக்கும், கல்லீரல் மண்ணீரலிருந்து எல்லாமே சூப்பர். ஸோ அதனால தான் சுரக்கொடுக்காயில் ஏதாவது காசு, அந்த சுரக்காய் கொடுக்கக்குள்ளே காசு வச்சுருக்கேன் போய் எடுத்துகிட்டு போ, சுரக்கொடுக்கையில் வந்து அரிசி வச்சுருக்கேன் எடுத்துகிட்டு போ, சுரக்கொடுக்கையில் காசு நகையெல்லாம் போட்டு வை, நல்லா தங்கும். கல்யாணம் பண்ணி போனாங்கன்னா இந்த சுரக்கொடுக்காய் இல்லாத சீரே கிடையாது. இந்த காலத்தில் தான் இப்போ இல்லாமல் போச்சு. நான் இந்த சுரக்குடுக்கையை பயன்படுத்தி நல்லா இருக்கேன், நீனும் அதே மாதிரி நல்லா இரு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பொண்ணுக்கோ பையனுக்கோ கொடுப்பாங்க சீராக. ஸோ சுரைக்குடுக்கையை பதம் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு கல்யாணம் பார்க்க ஆரம்பிச்சினால இவங்களே சுத்தமாக வெட்டி அதை பதம் பண்ணி உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணி அதை வெயிலில் காய வச்சு அதை குலதெய்வத்துக்கிட்ட நல்லா கேட்டுக்கோங்க, குலதெய்வத்துக்கிட்ட இதை வந்து இந்த பானையல்ல இது மிகப்பெரிய ஒரு சுரபி நம்ம சொல்லுவாங்க இல்லையா, அந்த அமுத சுரபி அப்படின்னு சொல்லுவாங்களா, எடுக்க எடுக்க அல்ல அல்ல குறையாத அந்த சக்தியை சுரக்குடுக்கைக்குள்ளே பார்க்கலாம். சுரக்குடுக்கை அப்படின்னு அந்த கால வார்த்தை, சுரக்குடுவை அப்படிங்கிறது இப்போ குடுவை மாதிரி இருக்கிறதுனால அது குடுவை. ஸோ அதனால் தண்ணி வச்சு குடிச்சிருக்காங்க, அவ்வளோ ஒரு மருத்துவமாக இருந்திருக்கு. தேன் சேகரித்து வச்சுருந்துருக்காங்க, அது வேறு மாதிரியான எனர்ஜியை கொடுத்துருக்கு. ஆக சேகரிப்பது சுரந்து கொண்டே இருக்கும். வீட்டில் எல்லா வகையான செல்வத்தையும் கொடுக்கக்கூடிய சக்தி சுரக்காய். ஸோ அது சுரக்கணும். என்ன சுரக்கும்? வீட்டில் என்ன பண்ணுவாங்க, கேணி வெட்டியிருப்பாங்க, தண்ணி சுரக்கணும். அதில் தான் என்ன பண்ணுவாங்க, இந்த சுரக்கொடுக்காய் ஓட்டை போட்டு தண்ணி மொள்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. தண்ணி சுரந்துக்கிட்டே இருக்கும், உணவு அரிசி சுரந்துக்கிட்டே இருக்கும், காசு சுரந்துக்கிட்டே இருக்கும். ஆக வற்றாத ஜீவநதியாய் எதை அதுக்குள்ளே போடுறீங்களோ அது சுரந்துக்கிட்டே இருக்கும். நல்ல விஷயத்தையே உள்ளே போடணும். ஸோ சுரக்குடையோட பயன் வந்து இன்னும் சொல்லிகிட்டே போயிருக்கலாம். ஸோ அதனால் வீட்டில் அவசியம் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியது இது ஒன்றும் பார்க்குறதுக்கு அசிங்கமாலாம் இருக்காது, அழகாக பதம்படுத்தி. இப்போ வந்து அந்த காலத்தில் அப்படியே வச்சுருந்தாங்க. இப்போல்லாம் நீங்கள் டிசைன் பண்ணி வைக்கலாம். இன்றைக்கி ஆர்ட் நிறையா வந்துருச்சு, அதில் பெயிண்ட் பண்ணி வைக்கலாம், அதில் ஃப்ளவர் வாஷ் வைக்கலாம், அதில் தண்ணி ஊற்றி இல்லாட்டா மணல் வச்சு செடியாக வைக்கலாம். எந்த செடி மணி பிளான்ட்லாம் அதெல்லாம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். சுரக்குடுக்காயில் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மண் போட்டு அதை சின்ன சின்ன ஓட்டை போட்டு அதை டிசைன் பண்ணி அதில் மணி பிளான்ட் வச்சிங்கன்னா அதில் வளரக்கூடிய மணி பிளான்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் ஒரு செடி வைக்கிறீங்களா, அதில் ஒரு வாஸ்து செடி வைக்கிறீங்களா, எதில் வேணாலும் வைங்க. அந்த சுரக்குடுக்காய்க்குள்ளே துளசி செடி வைக்கலாம். அதுக்குள்ளார வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு எந்தெந்தெல்லாம் செடி நல்ல செடி இருக்குது, உங்களுக்கு அழகான வீட்டில் வைக்கக்கூடிய செடிகள் எல்லாத்தையும் அதை வச்சு பாருங்கள், டிசைன்டாக இருக்கும். அதோட எனர்ஜியும் வாஸ்துக்கு நல்லது, மண்ணும் நல்ல வளமாக அதில் இருக்கக்கூடிய நல்லா பெருத்து வரும். இப்படி பல நல்ல விஷயங்களை இன்றைக்கி வந்து மாடி தோட்டம்லாம் போடுறவங்களாம் சுரக்காவை வாங்கி நான் அழகாக பாதையாக வெட்டி அதில் நீங்கள் செடி வச்சு பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய ஓட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜியை எடுத்துக்கிட்டே அந்த செடி அவ்வளோ சூப்பராக வளரும். அதோட எனர்ஜி அந்த மாதிரி.
ஸோ இன்றைக்கி இந்த பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்திங்கன்னா சுரக்காய், மருத்துவம் என்ன சுரக்காய், வீட்டில் வந்து வற்றாமல் செல்வம் பெருகணுமா சுரக்காய். ஆக சுரக்காயை நம்ம முன்னோர்கள் அவ்வளோ அழகாக பயன்படுத்தியிருக்காங்க. அதை பதப்படுத்தி இன்றைக்கி நிறையாவே விற்கிது. ஆன்லைனில் கூட நீங்கள் வந்து சுரக்காய் சுரக்குடுவை அப்படின்னு போட்டிங்கனாக்கா உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா ரொம்ப சிம்பிள், மேலே கட் பண்ணி காய வச்சிட போகிறீங்க. நல்லா காஞ்ச பிறகு உள்ளே இருக்கக்கூடிய அந்த சதையெல்லாம் தானாக காஞ்சி வந்துடும், எடுத்துட போகிறீங்க. அதை நல்லா ஷைன் பண்ணி வைக்க போகிறீங்க. இன்னும் டிசைனாக வைக்கணும்னா அழகாக பெயிண்ட் பண்ணுங்கள். பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அழகாக ஆர்ட் பண்ணுங்கள். அதில் நிறைய டிசைன் ஒர்க் இருக்குது, கண்ணாடி ஒர்க் இருக்குது, ஆர்ட் ஒர்க் இருக்குது, எப்படி வேணாலும் பண்ணி வைக்கலாம். ஆக எப்பொழுதுமே ஒருத்தவங்க வீட்டில் சுரக்குடுக்கை வாங்கி வச்சுக்கோங்க. ஒன்று அரிசியை, பச்சரிசியை நிரப்பி வச்சுருங்க. இன்னொன்று வந்து காசு பணம் போட்டு வச்சுக்கோங்க. இனி உங்களுக்கு என்னென்னலாம் செய்யணும்னு ஒரு வேலை வச்சுருப்பீங்கள, அதுக்கு எழுதி போடுற லெட்டர் மாதிரி எழுதி உள்ளே போட்டு மேலே எதாவது மூடி வச்சுருங்க. இது எல்லாமே நடக்கும் ஜீவகாந்த சக்தி. இந்த லெட்டர் எழுதி போகிற இடத்துல மட்டும் பச்சை கற்பூரம் போட்டு வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. அந்த எனர்ஜி இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். உங்களுடைய எழுத்துக்களுக்கு உயிரை கொடுக்கும், உங்கள் எண்ணத்துக்கு ஒரு உயிரை கொடுக்கும். ஸோ அப்போது உயிரை எடுக்கக்கூடிய பிணியாக இருந்தாலும் உயிரை கொடுக்கக்கூடிய சக்தியாக இருந்தாலும் சரி, எல்லாமே மேம்பட்டு போக வேணும். சுரக்குடுக்கைங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இந்த சுரக்குடுவையை நம்ம மூணு எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். பயன்படுத்தி பார்த்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். நம் முன்னோர்கள் இது இல்லாத வீடே கிடையாது. எவ்வளோ பெரிய பணம் பலம் வாய்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, இது சுரக்குடுக்கை அவ்வளோ ஒரு பட்டை போட்டு அவரோட விளக்கேற்றி அந்தளவுக்கு அரிசியை வச்சு சுற்றிலாம் வந்திருக்காங்க. அரசாணிகள்லாம் அழகாக இதில் தான் வச்சு கொடுத்துருக்காங்க. அந்த காலத்தில் ஒரு பெண் வந்து திருமணம் பொழுது தாய் வீட்டிலேருந்து கொடுக்கக்கூடிய ஒரு சீதனம் அது, அதை அரிசி போட்டு காசு போட்டு அவ்வளோ வேண்டி கொடுப்பாங்க. பெருக வேண்டும், இங்கே எப்படி பெருகணுச்சோ உன் வீட்லேயும் அப்படி தான்ப்பா பெருகணும், இங்கே எப்படி நான் நல்லா இருந்தேனோ நீனும் அப்படி தான் நல்லா இருக்கணும், உன் குடும்பம் நல்லா இருக்கணும், உன்னுடைய வாரிசுகள் பெருகோடி பெருகோடி எல்லா வளத்தையும் பெருக வேண்டும், அப்படி வாழ்த்தி கொடுத்தது தான் சுரக்குடுக்கை. ஸோ இதோட பயன் வந்து பெரும்பாலருக்கு தெரியறதில்லை, அந்த காலத்தில் இருந்ததான் சொல்லித் தருவதில்லை. ஸோ அதனால் நம் முன்னோர்கள் எழுதி வைத்த ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இன்னொன்று, அதே சுரக்குடுக்கைக்குள்ளார விபூதி இருக்குல்ல, சிவனுடைய விபூதி, அதை வந்து நம்ம போட்டு வச்சு அதுலேருந்து எடுத்து கொடுத்தாலும் ரொம்ப சக்தி. ஆக எந்த திரும்பி பார்த்தாலும் எதை நல்ல விஷயமாக இருந்தாலும் அது பெருக்கக்கூடிய ஒரு சக்தி, சுரந்து கொண்டே இருக்கக்கூடிய சக்தி சுரக்காய்க்கு உண்டு. அதனால் நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.